அரசின் பலவீனமான கொள்கைகளால் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் அதிகரிப்பு, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. சமூகத்தில் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் கோலோச்சி பாதாள உலக குழுக்களும் கொலையாளிகளும் சமூகத்தை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றன. இவற்றை தடுக்க முடியாத அரசாங்கமே ஆட்சியில் இருக்கிறது. அரசாங்கத்தின் பலவீனமான கொள்கைகளே இதற்கு பிரதானமான காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்திருக்கின்றார். மாவளை நகரில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரான சந்திப்பின் போது கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார். வெலிகம பிரதேச சபையின் அதிகாரத்தை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றியமை, வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்பட்டமை, அப்பிரதேச சபையின் ஆளும் தரப்பு உறுப்பினர்கள் இருவர் கடத்தப்பட்டதாக கூறப்பட்டமை உள்ளிட்ட சம்பவங்களின் பின்னணியாகும். இந்நிலையிலேயே parliament உறுப்பினர் ஜெகத் விதானாவுக்கும் உயிரச்சம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து போலீசார் இந்த தகவலையும் வழங்கவில்லை. மாறாக அவர் தாமாகவே அதனை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். வெலிகம மற்றும் மத்துகோம சம்பவங்களில் உள்ள பொதுவான காரணம் என்னெனில் இந்த இரு சபைகளிலும் ஜேவிபி அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சித்தமையாகும். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். சட்டத்தின் ஆட்சி, நீதியை வழங்கும் செயல்முறை மற்றும் ஜனநாயகத்தை வெளிப்படுத்தவே மக்கள் அதிகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கமோ பாதாள குழுக்களுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது. அரசாங்கத்தின் பலவீனமான கொள்கைகள் இதற்கு பிரதானமான காரணமாகும். உள்ளூராட்சி மற்றும் parliament உறுப்பினர்களுக்கு போதுமான பொதுமக்கள் சேவைகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இது குறித்து சபாநாயகருக்கு இரண்டு சந்தர்ப்பங்களில் எழுத்துப்பூர்வமாக அறிவித்த போது இதுவரை எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அடுத்து இன்னும் ஒரு தகவல், நாமல் ராஜபக்ஷ எம்பி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு தகவலை அனுப்பியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு சுபநேரம் பார்க்கக்கூடாது, நாமல் ராஜபக்ஷ எம்பி வலியுறுத்து என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றாற்போல் சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும். மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் பற்றி பேசுவதற்கு சுபநேரம் பார்த்து கொண்டிருக்க கூடாது. அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில் நாங்கள் கலந்து கொள்ள கலந்து கொள்வோம் என sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். sri lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் போதே ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போது இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகத்துக்கு எதிராக எதிரான அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு கடுமையாக எதிர்ப்பை வெளிப்படுத்துவோம். சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயற்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கு உண்டு. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றாற்போல் சிறந்த எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டும். மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் பற்றி பேசுவதற்கு சுபநேரம் பார்த்துக் கொண்டிருக்க கூடாது. அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில் நாங்கள் கலந்து கொள்வோம். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்து விட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பழிவாங்கும் நோக்கில் அரசாங்கம் செயற்படுகிறது. குறிப்பாக ராஜபக்சர்களை எந்த வகையிலும் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் அதிக காலத்தை செலவிடுகிறது. எம் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். அப்போதுதான் எமக்கு அடுத்த தேர்தலில் எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் முன்னிலையாகலாம் என்பதாக நாமல் ராஜபக்ஷ எம்பி அவர்கள் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார் என்பதும் அந்த செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம்.